ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இரு பரிமாண வடிவங்களையும் முப்பரிமாண வடிவங்களை அடையாளம் காணுதல். அப்படின்னா என்னது அப்படின்னா, நம்ம ஒரு டார்ச் லைட்டில் முப்பரிமாண வடிவங்களை நம்ம அடுக்கி வச்சுருக்கோம். அதோடைய நிழல் இரு பரிமாணமாக மாறுவதை நம்ம இப்போ பார்க்கலாம். எப்படி அப்படின்னா, ஒரு டார்ச் லைட்டில் முப்பரிமாண வடிவங்களான கூம்பு, கனசதுரம், கனசெவ்வகம், கோளம் இதை வச்சுருக்கோம். இதோடைய நிழல் வந்து நமக்கு என்ன இரு பரிமாண வடிவங்களாக நம்ம பார்க்கலாம். இப்போ எப்படி நம்ம நின்றுருந்தோம், டார்ச்சில் நம்ம வந்து ஒரு பொருளை அடித்தோம்னா அதோடைய நிழல் வந்து நமக்கு விழும், பார்த்துருக்கீங்களா நீங்கள்? அதே மாதிரி தான் இப்போ இரு பரிமாண வடிவங்களையும் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டார்ச் லைட்டில் இங்கே என்ன இருக்குது அப்படின்னா முப்பரிமாண வடிவம். முப்பரிமாண வடிவம் இருக்கா? இதை வந்து நம்ம அடிக்கையில் இதோடைய நிழல் வந்து இரு பரிமாண வடிவமாக நமக்கு காமிக்குது. இது என்னது? கூம்பு, முப்பரிமாண வடிவம். இதோடைய நிழலை பின்னாடி நமக்கு எப்படி காமிக்குது அப்படின்னா முக்கோண வடிவமாக காமிக்கிறது. அதே போல் இது கன சதுரம். இது மேலே அந்த டார்ச் படையில் அந்த நிழல் படையில் அது சத சதுரமாகவும், இது என்னது? கன செவ்வகம். இதோடு மேலே நிழல் படையில் அது செவ்வகமாகவும், இது கோள வடிவம். இதன் மீது அதோடைய லைட் வெளிச்சம் படையில் அது வட்டமாகவும் மாறுது. இதான் இரு முப்பரிமாண வடிவங்களையும் இரு பரிமாண வடிவங்களையும் அடையாளம் காணுதல். அடுத்து கீழே முப்பரிமாண பொருட்களின் இரு பரிமாண பதிவு, அதாவது லெட்டர் பேடு, இங்கு பேடுக்கு நம்ம சொல்லுவோம், பார்த்துருக்கீங்களா? இங்கு பேடுனா என்னது? பெரியவங்க கைரேகை வைக்கிறதுக்காக வேண்டி யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஸ்டாம்பெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அச்சு வைக்கணும்னா இந்த அச்சு இந்த இங்கு பேடில் அமுக்கி வெள்ளை பேப்பரில் என்ன பண்ணுவாங்க, அச்சிடுவாங்க. இதுதான் இங்கு பேட். இதை என்ன பண்ணுறோம், அழிப்பான்னா என்னது? ரப்பர் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அழிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா ரப்பர். அந்த அழி ரப்பர், அழி ரப்பரை இந்த இங்கு பேடில் நம்ம அழுத்தி ஒரு வெள்ளைத்தாளில் வைக்கையில் அது எப்படி ஆகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கு பேடில் இந்த அழிப்பான என்னது? ரப்பர். இந்த அழிப்பானை நம்ம அழுத்தி ஒரு வெள்ளை பேப்பரில் வைக்கையில் இந்த அழிப்பாங்கிறது முதல்ல என்னது அப்படின்னா கன செவ்வகம். இதை இங்கு பேப்பரில் அழுத்தி நம்ம அழிக்கும் போது என்ன ஆகும், என்ன கிடைக்கும் அப்படின்னா செவ்வகம் கிடைக்கும். முப்பரிமாணத்தை நம்ம இங்கு பேடில் அழுத்தி ஒரு தாளில் நம்ம அமுக்கி வைக்கையில் அது இரு பரிமாண பொருளாக மாறும். முப்பரிமாணங்கிறது என்னது? கன செவ்வகம். இரு பரிமாணமாக மாறும் பொழுது செவ்வகமாக மாறும். கன செவ்வகம், வெறும் செவ்வகமாக மாறும். அதே போல் கீழே நம்ம என்னென்ன பொருட்களை பயன்படுத்தி நம்ம இரு பரிமாணம் முப்பரிமாணமாக மாறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அழிப்பானுங்கிறது முப்பரிமாணமாக இருந்தது, அதை இரு பரிமாணமாக மாற்றினோம். இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னா அழிப்பான். நம்ம அழிப்பான் ஏற்கனவே நம்ம இங்கு பேடில் அழுத்தி வச்சு பார்த்துருக்கோம். முப்பரிமாணம் இரு பரிமாணமாக மாறி செவ்வகம் வந்துச்சு, அதனால இங்கே செவ்வகம். அடுத்து கரிக்கோல் துருவி. கரிக்கோல் துருவினா என்னது? சாஃப்ட்னர், பென்சில் துருவின்னு சொல்லுவாங்க, சாஃப்ட்னர். அதை நம்ம என்ன பண்ணலாம், மையில் ஒற்றி எடுத்து நம்ம வைக்கையில் என்ன ஆகும் அப்படின்னா இங்கே என்ன கிடைக்கும்? மையில் ஒற்றும் போது என்ன கிடைக்கும்? கன செவ்வகமாக கிடைக்கும். நமக்கு இரு பரிமாணமாக மாறும் பொழுது செவ்வகமாக இருக்கும். அடுத்து பகடை. பகடை எப்படி இருக்கும்? நமக்கு என்ன வடிவத்தில் இருக்கும் பகடை? மொத கன சதுரம். அதை நம்ம ஒற்றி எடுத்து மையில் ஒற்றி எடுத்து நமக்கு கிடைக்கக்கூடிய வடிவம் சதுரம். கன சதுரம், கன சதுரமாக இருக்கிறது. அப்புறம் சதுரமாக மாறும். அடுத்து மணி. மணி எப்படி இருக்கும்? உருண்டையாக இருக்கும், உருளை வடிவத்தில் இருக்கும். அதை நம்ம இங்கு பேடில் ஒற்றி எடுத்து நம்ம பார்க்கையில் எப்படி இருக்கும்? வட்ட வடிவமாக இருக்கும். புரியுதா? அதாவது இதை வந்து நம்ம இங்கு பேடில் ஒற்றி எடுக்கையில் இரு பரிமாணமாக மாறும். முப்பரிமாணமாக இருந்ததை இரு பரிமாண பொருளாக மாற்றுவதற்கு தான் இங்கே உதாரணம் கொடுத்துறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நம்ம பயன்படுத்தி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அழிப்பானில் செவ்வகம் பார்த்தோம், கரிக்கோலில் செவ்வகம் பார்த்தோம், கன செவ்வகம் கன செவ்வகமாக மாறிச்சு. அடுத்து பகடைங்கிறது கன சதுரம் சதுரமாக நம்ம மாறிச்சு. அடுத்து மணிங்கிறது உருளை வடிவமாக இருந்துச்சு, அது வட்ட வடிவமாக மாறிச்சு. அடுத்து அடுத்த பேஜ், அடுத்த பக்கத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா அழிப்பான். அழிப்பானை வந்து நம்ம வந்து ஒரு பேப்பரில் நம்ம சுற்றி பென்சிலால் எப்போ செய்யும்போது அது என்ன வடிவம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன செவ்வகமாக இருந்தது செவ்வகமாக மாறும். அதே மாதிரி பகடை. பகடை எப்படி இருக்கும்? பகடை என்ன வடிவம்? கன சதுர வடிவம். இப்போ கன சதுர வடிவத்தை இங்கே வச்சு நம்ம வரையில அது சதுர வடிவமாக கிடைக்கும். அதை இங்கே சதுரம்னு எழுதணும். அடுத்து இது கோள வடிவம். கோள வடிவம் என்னதுன்னா நாணயம். அதை நம்ம இங்கே வச்சு வரையல இது என்ன வடிவமாக நமக்கு கிடைக்கும்? வட்ட வடிவமாக. செவ்வகம், சதுரம், வட்டம். இதுதான் இதில் நம்ம வரைஞ்சி இங்கே எழுதணும். இங்கே சதுரம் வரையணும், சதுரம் எழுதணும். இங்கே வட்டம் வரையணும், வட்டம் எழுதணும். அடுத்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரு பரிமாண வடிவங்களிலிருந்து உருவாகும் முப்பரிமாணங்கள். இங்கே என்ன இருக்குது? முக்கோணம், செவ்வகம், வட்டம். இது என்ன பண்ணணும்? இதோட வடிவ தாள்களை எடுத்து ஒரு குச்சியில் எடுத்துக்கிறணும். குச்சியில் எடுத்து அதை ஒட்டிக்கிறணும். அதை என்ன பண்ணணும்? படத்தில் காட்டிய மாதிரி வேகமாக அதை ஒட்டிட்டு சுழற்றணும். சுழற்டையில் என்ன ஆகும் அப்படின்னா இரு பரிமாண வடிவங்கள் முப்பரிமாண வடிவங்களாக மாறும். நமக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே இருக்கிறது முக்கோணம். கையில் அந்த பேப்பரை வச்சு நம்ம வேகமாக சுற்றையில் அது கூம்பு வடிவமாக தெரியும். இங்கே இருக்கிறது செவ்வகம், வேகமாக சுற்றையில் கன செவ்வகமாகவும், இங்கே இருக்கிற கோலம் சுற்றையில் கையை வச்சு சுற்றையில் வட்டமாக மாறும். இதை நம்மளே சேர்ந்து பார்க்கலாம்.